வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ சோப் செய்ய போகிறேன். ஒருத்தர் வந்து கரிசலாங்கண்ணி சோப்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க குழந்தைக்கு வந்து சொரிஞ்சு சொரியிற இடத்துலலாம் புண்ணு வருது அப்படின்னு சொன்னாங்க. சொரியிற இடத்துல அப்படியே தோல் பிஞ்சிருது, புண்ணு வருது. அதுக்கு வந்து எனக்கு கரிசலாங்கண்ணியும் பொன்னாங்கண்ணி போட்டால் சரியாகும்னு சொன்னாங்க. எனக்கு அந்த சோப்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக பாட்டி எண்ணெயில் வந்து இந்த கரிசலாங்கண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். இது வந்து கரிசலாங்கண்ணி கீரை, அதுலேயும் வெள்ளைப்பூ தான் பூக்கும் பாருங்கள். இது வந்து பொன்னாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிலையும் வெள்ளைப்பூ பூக்கும், வெள்ளைப்பூ பூக்கும். இப்படி தான் இருக்கும் கரிசலாங்கண்ணி இலை. இந்த பாருங்கள் இப்படி இருக்கும். பொன்னாங்கண்ணி பாருங்கள், இது வந்து பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி கீரையிலையும் வெள்ளைப்பூ பூக்கும். நிறையா பக்கம் இப்போ நிறைய தழைஞ்சு கிடக்கு அங்கங்கே பூ பொன்னாங்கண்ணி கீரை. நம்ம அப்படியே பைய எடுத்துகிட்டு போய் அப்படியே தேடினோம்னா கிடைக்கும். இது காசு கொடுத்து வாங்க வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பொருளெல்லாம் அருமையான பொருளெல்லாம் நம்மளுக்கு நிலத்துலையே கிடைக்கும். அப்புறம் குப்பைமணி இலை, குப்பைமணி இலை, கருவேப்பிலை இலை. இது வந்து சாறு பண்ணி அரைச்சி ரெண்டு கருவேப்பிலை தலையும் குப்பைமணி இலையும் கருவேப்பிலையும் குப்பைமணி இலையும் என்ன பண்ணியிருக்கிறேன், சாறு பண்ணியிருக்கிறேன். அரைச்சி சாறு வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயில் நல்லா கொ கரிசலாங்கண்ணியும் பொன்னாங்கண்ணியும் வந்து எண்ணெயில் காய்ச்சி நல்லா கருக்கி காய்ச்சி வச்சுருக்கிறேன். நல்லா ச கரு ந நிறத்துக்கு வர்ற அளவுக்கு காய்ச்சிட்டேன். எண்ணெயில் காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பொன்னாங்கண்ணியும் கரிசலாங்கண்ணியும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எண்ணெயில் அரைச்சதுனால அப்படி இருக்குது உங்களுக்கு. எண்ணெயில் நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெய் அந்த சோப்பு தான் வேணும்னாங்க, அது எண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி. அப்புறம் அந்த பொன்னாங்கண்ணியும் அந்த கரிசலாங்கண்ணியும் அரைச்சிட்டேன். இது இப்போ எப்படி நான் அந்த சோப்பு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கா காஸ்டிக் சோடா வந்து லைவ் கா போட்டு வச்சுக்கிறலாம். காஸ்டிக் சோடா கா போட்டு வச்சிட்டோம்னா அது ஆறிடும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் காஸ்டிக் சோடா அது நார்மலு கண்டிஷனுக்கு வர்றதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு காஸ்டிக் சோடா போட்டுடலாம். அவங்களுக்கு மட்டும்தான் நான் கரெக்டாக செய்கிறேன் இந்த சோப்பு. அதனால் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு காஸ்டிக் சோடா போட்டுக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கப் காஸ்டிக் சோடாவையும் இதில் போட்டுக்கலாம் இந்த டப்பாவில். இப்போ அதில் அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ காஸ்டிக் சோடாவை அதில் கொட்டிக்கலாம். ஏன் அதில் கொட்டினோன்னா அந்த கப்புலேயே அளந்து தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதனால் இதில் கொட்டிக்கலாம். இதை கலக்கி வெளியில் வச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் பொறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. பாட்டி கொண்டு போய் வெளியில் வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ எண்ணெய் அளந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நேற்று தான் நேற்று கா ஒரு நாள் கா காய்ச்சி வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாளுக்கு நீங்கள் செய்யணும், உடனே செய்யக்கூடாது. எண்ணெய் சூடாக இருக்கும். முதல்ல மொதல் நாள் எண்ணெயை காய்ச்சிட்டு நான் க கரிசலாங்கண்ணி கீரை பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு நல்லா காய்ச்சி எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். முதல் நாள் எடுத்து நல்லா ஆறணுன்னு பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயை இப்போ அளந்துக்கலாம். அது நான் கரெக்டாக எண்ணெய் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்குவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். அப்புறம் ரெண்டு டம்ளர் காஸ்டிக் சோடா போட்டோம் இல்லையா, ரெண்டு டம்ளருக்கு எவ்வளோ ஊற்றணும்? பன்னெண்டு ஊற்றணும். இப்போ அஞ்சு ஊற்றிருக்கிறேன் இல்லையா. ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. இப்போ பாருங்கள், காய்ச்சின எண்ணெய் வந்து அஞ்சு டம்ளர் இருந்தது. காய்ச்சாத எண்ணெய் வந்து ஆறு டம்ளர். முதல்ல அஞ்சு டம்ளர் ஊற்றிட்டோன்னா இதோட சேர்த்தா ஆறு டம்ளர். இப்போ எவ்வளோ ஆச்சு? பதினோரு டம்ளர். ரெண்டு tumbler palm oil. Palm oil நல்ல குவாலிட்டி ஊற்றிக்கோங்க, வாங்கிக்கோங்க. நல்ல பாம் ஆயில் தான் ஊற்றணும். நீங்கள் எல்லாம் தேங்காய் எண்ணெய் கூட நல்ல எண்ணெய் தான் வாங்கணும். செக்கில் நீங்கள் சொல்லி வச்சிங்கனாலே கொண்டு வந்து தருவாங்க. எனக்கு கொண்டு வந்து தருவாங்கக்கா. செக்கில் எண்ணெய் வந்து அரைச்ச உடனே கேட்பாங்க, எண்ணெய் கொண்டு வரட்டுமான்னு கேட்பாங்க. ஏன்னா நான் வாங்கி வாங்கி பழக்கப்பட்டிருக்கேன் இல்லையா, எனக்கு கொடுத்துட்டு தான் அவங்க வேறு யாருக்காவது கொடுப்பாங்க. ஒரு சமயம் இல்லைன்னா பாட்டி என்ன பண்ணுவேன், வீட்டுக்கு சீக்கிரம் காலியாகிடுச்சு அப்படின்னா பாக்கெட் எண்ணெய், நல்ல குவாலிட்டியான எண்ணெய் பாக்கெட் எண்ணெய் வாங்கிக்கிறேன். நல்ல நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய் வாங்கிக்கோங்க. அந்த எண்ணெய் வாங்கினீங்கன்னா நல்லா ப எந்த பொருள் வாங்கினாலும் நல்ல ஒரு நல்ல பொருளாக பார்த்து வாங்குங்க. எல்லாமே கலப்படம்.
இப்போ இது கூட என்ன பண்ண போகிறேன், இது கூடயே இந்த அரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லையா, கரிசலாங்கண்ணி கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் அது இது எண்ணெய்க்குள்ளேயே போட்டு கலக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சோப்பு. காசிக் சோடா போடுறாங்களே அப்படின்னு காசிக் சோடா இல்லாமல் எதுவுமே வராது எந்த சோப்பும். இப்போ சோப் பேஸ்லேயே நான் சோப் செய்ய போகிறேன். சோப் பேஸ் மட்டும் எப்படி வரும்ன்றீங்க? காசிக் சோடாவும் தேங்காய் எண்ணெயும் கலந்தால் தான் சோப் பேஸ் கிடைக்கும். அது நீங்கள் சோப் பேஸ் அப்படியே வாங்குறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அது கெமிக்கல் இல்லைன்னு. கெமிக்கல் போடாமல் அது எப்படி சோப்பு உருவாகும்? சோப் பேஸ்ட் எப்படி உருவாகும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயும் வீட்டில் முயற்சி பண்ணி சோப்பு செய்ய கற்றுக்கோங்க. பாட்டி கரெக்டாக நல்லா சொல்லித்தர்றேன் உங்களுக்கு. நீங்கள் சீக்கிரம் கற்றுக்கிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கோங்க. அப்படி வாங்குறதுக்கு செய்கிறதுக்கு கடினமாக இருக்குது, எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது. நாங்கள் வேலைக்கு போகிறோம், குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்க முன்னால் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. கூடவே இருப்பாங்கன்னா நான் என்னுடைய ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் சோப்பு வேணும்னா வாங்கிக்கோங்க. இது கூடவே எண்ணெயிலே அதை ஊற்றிடுங்க. இப்போ பா பாட்டி என்ன குப்பைமணி இலையும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த இருத்துட்டு சாரெலாம் ஊற்றவே மாட்டேன் பாட்டி. சாறு ஊற்றுற பழக்கமே என்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி அப்படியே தான் போடுவேன். சாரெல்லாம் ஊற்றாதீங்க, இருத்துட்டு சக்கையை தூக்கி எறியாதீங்க. நல்ல பொருளை தூக்கி எறிஞ்சிட்டு தண்ணியை நீங்கள் அதில் ஊற்றுறீங்க. நீங்கள் ச எதை அரைச்சாலும் அப்படியே போடுங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு போடுங்க. அதான் நம்மளுக்கு யூஸு, அதான் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சும்மா நீங்கள் சாறை மட்டும் ஊற்றலாம் அப்படின்னு ஊற்றாதீங்க. நீங்கள் எதை அரைச்சிங்களோ அதை அப்படியே நைஸாக அரைச்சிட்டு போடுங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, அப்படியே ஊற்றிடுங்க. எல்லாம் எண்ணெயிலே ஊற்றி முதல்ல இந்த மாதிரி பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே ஊற்றிடுங்க. அவங்களுக்கு முப்பது நாள் சென்று தான் அந்த சோப்பை அவங்களுக்கு கொடுப்பேன். பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா நல்லா ஆறிடுச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும் காஸ்டிக் சோடா. இந்த ஸ்பூன் இதில் போட்டதுனால அது கொஞ்சம் கருப்பு கருப்பாக தெரியுது. நான் எண்ணெய் கலக்கின ஸ்பூன் அதில் போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கலக்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே கலக்குங்க, பிளெண்டர்லாம் போடாதீங்க. பிளெண்டர் போட்டிங்கன்னா சீக்கிரம் சோப்பு ஆயிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நீங்கள் கையில் தான் கலக்கணும். கையில் தான் சோப்பு இப்படியே ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகும். நீங்கள் கையில் கலக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல சோப்பு கிடைக்கும். இப்போ நான் எடையெல்லாம் சொல்லவே இல்லை, டம்ளரில் தான் உங்களுக்கு அந்த கிண்ணத்தில் தான் அளந்து போட்டிருக்கிறேன். எந்த கிண்ணத்தில் போட்டிங்கனாலும் ஒரு கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் போட்டிங்கன்னா ரெண்டரை கிண்ணம் தண்ணி, ஆறரை கிண்ணம் எண்ணெய், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு சோப்பு பர்ஃபெக்டாக வரும். அதில் நீங்கள் ஒரு மாற்றமும் வராது. அதையே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்க்காம நீங்கள் வீடியோ ஓட்டி ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகுனாக்கா, பாட்டி என்ன சொல்கிறேன் என்ன போட்டேன்றது உங்களுக்கு தெரியாது.
இதை நல்லா கிளறிட்டு வீடியோ நான் கிளற வரைக்கும் வீடியோ வச்சுருந்தேன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகும். பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு பாட்டி கிளறி இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அப்படி கிளற முடியல, கை ரொம்ப வலிக்குதுன்னா கொஞ்ச நேரம் கிளறிட்டு அப்புறம் வேணால் பிளெண்டர் இருந்தால் பிளெண்டரில் போட்டுக்கோங்க. பிளெண்டரில் போட்டாலும் இந்த பதம் உங்களுக்கு தெரியணும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வரணும். வந்தோடனே ஒரு ஊற்றிருங்க. ரொம்ப நேரம் பிளெண்டரில் போட்டு நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே சோப்பு ஆயிரும். அதனால தான் பிளெண்டர் போட வேணாம். பிளெண்டர் போட்டிங்கன்னா சீக்கிரம் சோப்பு ஆயிரும். அதனால தான் போடக்கூடாது. கையிலேயே கிளறி சோப்பு வந்து அந்த எண்ணெய்க்கும் அந்த நம்ம போட்டிருக்கிற பொருள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் ஃபார்ம் ஆகணும். அதுக்காக தான் கழட்டி க கலக்கி கையிலேயே கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல சோப்பு கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ தோசை மாவு பார்த்து கெட்டியாக வந்துருச்சு. நீங்கள் வச்சுருக்காங்கன்னா நீ மோல்டில் ஊற்றிடலாம். கொஞ்சம் செண்டுக்கு ஊற்ற சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் செண்டு ஊற்றிடுறேன். அவங்களுக்கு நல்ல வாசனை உள்ள செண்டு வேணுன்னாங்க. மறிக்கொழுந்து செண்டு தான் ஊற்றுறேன். ஒரு பத்து எம்எல் ஊற்றிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பத்து எம்எல் செண்டு ஊற்றிக்கலாம். மோல்டெல்லாம் எடுத்து வச்சு மோல்டில் ஊற்றிக்கிடுவோம். இந்த மாதிரி கப்பில் ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா சிந்தாது, சீக்கிரமாக ஊற்றிடலாம். பாருங்கள், சோப்பு கொஞ்சம் கெட்டியாக போகுது. பாட்டி கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். கெட்டித்தன்மை வர்றதுக்கு முன்னால் ஊற்றிடணும். பாட்டி எல்லா சோப்பும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா சோப்பும் ஊற்றிட்டேன். அவங்க கேட்ட அளவுக்கு நான் சோப்பு எண்ணெய் இருந்தது, எண்ணெய் அந்த அவங்க கேட்ட அவங்க என்ன அளவு கேட்டாங்களோ அந்த அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். எல்லாமே காலியாகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக ஊற்றிட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும். இருந்த அப்புறம் தான் அப்புறம் தான் எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியும். சோப்பு செட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். மறுநாள் தான் எடுத்து எடுத்து காமிக்க முடியும் உங்களுக்கு. நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓகேவா? வீட்டில் சோப்பு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குழந்தைங்கள்லாம் தூங்கின அப்புறமும் செஞ்சு ஒரு பக்கம் மூடி வச்சுருங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் இருந்தாலும் அந்த ரூம் பக்கம் எடுத்து வச்சுருங்க. குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. நம்மளே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே சோப்பு செஞ்சோம்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த ஒரு சொறி சிரங்கு ஏதாவது முகத்தில் இப்போ இந்த இதெல்லாம் கருவேப்பிலையும் குப்பைமல்லி இலையும் அது வந்து முகத்தில் பருவு இருந்தால் கூட அது போயிடும். சோப்பு பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. சோப்பு ரெடி ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் எவ்வளோ அழகாக சோப்பு வந்திருக்குது பாருங்கள். பாட்டி கொடுத்த அளவை கரெக்டாக போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும் சோப்பு. எடை போட்டிங்கன்னா கூட இந்த அளவுக்கு வராது. அவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு சோப்பு.
எல்லா சோப்பையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாட்டி. எல்லா சோப்பையும் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த சோப்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சோப்பு. பாட்டிக்கு லாஸ்ட்டாக ரெண்டு டம்ளரு பாமாயில் ஊற்றணும் பாருங்கள். அதிகமாக ஊற்றிடாதீங்க. உப்பு தண்ணி இருக்கிறவங்க இடத்துல பாமாயில் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா உப்பு தண்ணி வந்துச்சுன்னா உப்பு தண்ணியில் சீக்கிரம் கரையாது. அதனால் கொஞ்சம் தான் ஊற்றிக்கிறணும். சோப்பு கரையாமல் இருக்கிற ரெண்டு டம்ளர் பாட்டி பாட்டி ஊற்றின அளவு இவ்வளவு தான் ஊற்றணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம பியர் சோப்பு மாதிரி. இந்த மாதிரி ஒரிஜினல் சோப்பு உங்களுக்கு பாட்டி நம்மளுக்கு ஒரிஜினல் சோப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லோரும் பாட்டி வீடியோவை பார்த்து அவங்கவுங்க வீட்டில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்கிற சோப்பை குழந்தைங்களுக்கு புழங்குறதுக்கு கொடுங்க. இப்போ இருந்து கொடுத்தீங்கன்னா அவங்க உடலும் அவங்க முகம்லாம் நல்லா பொலிவாக நல்லாயிருக்கும். நம்ம வெறும் தேங்காய் எண்ணெயில் செய்கிறோம். தேங்காய் எண்ணெய் உங்கள் முன்னாலேயே தான் பாட்டி சோப்பு செய்கிறேன். இதிலெல்லாம் ஒளிவு மறைவே கிடையாது. உங்களையும் செய்ய சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லார் வீட்லேயும் சோப்பு செஞ்சு பழகிக்கோங்க. சோப்பு செய்கிறது ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி சோப்பு செய்கிறது. அடுத்து இன்னொரு சோப்பு செய்ய போகிறேன். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி என்னென்ன பொருளில் சோப்பு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சோப்பும் செஞ்சுட்டேன். இதில் போட்டிருக்க பொருளையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை சாறு, கொ குப்பைமணி சாறு, கரிசலாங்கண்ணி சாறு. கரிசலாங்கண்ணி சாறு ஊற்றலை, அரைச்சி தான் போட்டிருக்கிறேன். எல்லாமே அரைச்சி தான் போட்டிருக்கேன், சாறு ஊற்றலை. அரைச்சி அப்படியே போடுங்க, சாறாலாம் இருக்காதீங்க. பொன்னாங்கண்ணி இதெல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சோப்பு இந்த சோப்பு. பாட்டி வீடியோவில் கரெக்டாக போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்து வீட்டில் சோப்பு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி சோப்பு செய்கிறது. நம்ம வீட்டில் சோப்பு செய்ய கற்றுக்கிட்டோம்னா என்ன ஃப்ளேவர் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். முகப்பொலிவு சாயங்காலம் வரைக்கும் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அவங்க முகம் காலையில் எப்படி போனாங்களோ அதே மாதிரி வருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் உடம்புல. ஏன்னா வெறும் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ நம்ம சோப்பு ரொம்ப கரையுது அப்படின்னு சொல்கிறதுனால கரைய உங்களுக்கு நீங்கள் பெரிய கொஞ்சமாக போட்டு பக்குவமாக நீங்கள் குளிக்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் எண்ணெயே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய். பாட்டி வீட்டுக்கு செய்கிறதெல்லாம் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். அவங்களா கேட்டால் தான் நான் பாமாயில் ஊற்றுவேன். Palm oil vegetables oil, palm oil நல்ல குவாலிட்டியான பாமாயில் வாங்கி ஊற்றிக்கோங்க. வாங்கி பாமாயில் அதிகமாக ஊற்றக்கூடாது. ரெண்டே ரெண்டு தான் கடைசியில் கிண்ணம் ரெண்டு கிண்ணம் பாமாயில் தான் ஊற்றிருக்கிறேன். அது சோப்பு கரையாமல் இருக்கிறதுக்காக ஊற்றிருக்கிறேன்.
ஓகேவா? இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சோப்பு செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. இப்படி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃபோன் நம்பரும் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு உங்கள் ஃபோன் நம்பரும் அனுப்புங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு உங்கள் அட்ரஸையும் அனுப்புங்க. நான் உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பாட்டியோட வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் பாட்டி என்ன சொல்கிறேன்னே தெரியும். சோப்பு செய்கிற வீடெல்லாம் சீக்கிரம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிச்சிட முடியாது. நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுமையாக கேட்டு தான் ஆகணும். நீங்கள் அதில் பயன்படுத்தணும், இதை நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா கொஞ்ச நேரம் பாட்டி பேசுகிறதையும் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த செய்கிற ஆர்வமும் வரும். ஓகேவா? போதும் பாட்டி, இதுக்கு மேலே பேசுனா வீடியோ ரொம்ப லாங்காக போகும். பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் சோப்பை பற்றி. இது போட்டிருக்கு, இது ஆரோக்கியமான சோப்பு. இந்த சோப்பு முப்பது நாள் பொறுத்து தான் அவங்களுக்கு நான் கொடுப்பேன். இந்த சோப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.